காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட நூற்று எழுபத்து நான்கு பயனாளிகளுக்கு துவக்க பணி ஆணையினை சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர், எழிலரசன் வழங்கினார்கள். குடிசையற்ற தமிழகத்தை உருவாக்கும் நோக்கில் பல்வேறு திட்டங்கள் மூலம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது. அவ்வகையில் கலைஞர் கனவு இல்ல திட்டம் புதியதாக அறிமுகப்படுத்தப்பட்டு அதற்கான பயனாளிகள் சிறப்பு கிராம சபை கூட்டம் மூலம் தேர்வு செய்யப்பட்டனர். ஒவ்வொரு பயனாளிக்கும் முன்னூறு சதுர அடி ஆர்சிசி தளமுடனும் அறுபது அடி தீப்பிடிக்காத போர்டிகோ என்னும் முன்பகுதியாகவும் என மொத்தம் முன்னூற்று அறுபது சதுர அடிக்கு ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அவ்வகையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் மூலம் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட இருபத்தி ஒன்பது ஊராட்சிகளில் நூற்று எழுபத்து நான்கு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு இன்று பணி ஆணை வழங்கும் விழா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எழிலரசன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பணி விவரங்கள் மற்றும் அரசு விதிமுறைகள் குறித்து தெரிவித்து பணி ஆணைகளை வழங்கினார்.
வளர்மதி. லைனா லைனா கொடுங்க. கொடுங்க கொடுங்க.
ஆனந்தன் புள்ளி தொண்ணூத்தஞ்சு. கீழம்பி கீழம்பி
கீழம்பி தலைவர்.
கருத்தம்மாள் சந்திரன்.
கை நீட்டாதா ஐயா, இங்க பாருங்க.